சிலுவையில் மாட்டி வதைத்தனரோ உம்மை செந்நிறமாக்கினரோ.
சிலுவையில் மாட்டி வதைத்தனரோ உம்மை செந்நிறமாக்கினரோ. அப்போதும் அவர்க்காய் வேண்டினீரே, அன்போடு அவர்களை கண்டீரன்றோ. அப்பாவும் மனம் பெரிதே, அப்பாவும் மனம் பெரிதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே.
யாரும் தலைகள் தாழ்த்தி ஜெபிப்போம். அப்பா அம்மா துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். தேவனாய் கர்த்தர் தாமே இம்மட்டும் எங்களை வழிநடத்தி வந்தீர், நன்றி செலுத்துகிறோம். இந்த மாலை வேளையிலும் தேவனாய் கர்த்தர் தாமே அடியனுக்கு இந்த சிலாக்கியத்தை கொடுத்தபடியாக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆண்டவரை சோதரப்போம். மீதியாக பேசுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கரங்கள் ஒப்பிடு நீரை பொறுப்படுத்திக்கொள், வழி நடத்தும், அடியனை மறைத்துக்கொள்ளும். அடியனுடைய குற்றங்கள், குறைகள், பாவங்கள் எல்லாத்தையும் கரங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறேன். இந்த தேவனாய் கர்த்தர் தாமே என்னை மன்னித்து இந்த வேளையிலும் நீர் என்ன பேச சித்தம் கொண்டிருக்கிறோ அதை வெளிப்படுத்த முடியாது செபிக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த வார்த்தையானது பிரயோஜனமாக இருக்க தேவன் கிருபை செய்ய முடியாது செபிக்கிறோம். என்னை தாழ்த்துகிறேன், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். வாசியுங்கள். யோவான் 19ஆம் அதிகாரம் 26, 27.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார்.
தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே அதோ உன் மகன் என்றார்.
பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார்.
அதோ உன் தாய் என்றார்.
அந்நேரம் முதல் அந்த சீஷனை அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டார்.
போதும் சார். ஏற்றுக்கொண்டார். ஒரு நாள் ஒரு பாட்டு பாடு. தேவனுக்கு மகிமை. ஒரு நாள் ஒரு உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். ஐயா வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை, என்னை தேடி வந்து மீட்டவரே, தினம் உமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே, தினம் உமக்கே மகிமை. இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன மூன்றாவது வார்த்தை, தன்னுடைய தாயை பார்த்து சொல்லுகிறார், அதோ உன் மகன். சீசனை பார்த்து சொல்லுகிறார், அதோ உன் தாய். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனாக இருந்த போதிலும், தேவனுடைய சித்தத்தை செய்கிறவராய் இருந்த போதிலும், அநேக அற்புதங்களை அதிசயங்களும் செய்திருந்த போதிலும், மக்கள் என்ன சொல்லியிருப்பாங்க? அவரை பார்த்து மரியாளுடைய மகன், யோசேப்பினுடைய மகன் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. அவர் கடலை பார்த்து பேசினார், மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்பினார். ஆனாலும் கூட இருக்கவங்க என்ன சொல்லியிருப்பாங்க? இது யார்? நம்ம யோசேப்போட மகன் தானே, இது நம்ம மரியாளுடைய மகன் தானே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டிருந்த நேரத்தில் கூட இருந்தவங்களை என்ன சொல்லியிருப்பாங்க? ஆசை ஆசையாக வளர்த்த பிள்ளை. எப்படி ஆசை ஆசையாக வளர்த்த பிள்ளை, எப்படியெல்லாம் இயேசுவை வளர்த்த அந்த மரியாள் இன்னைக்கு சிலுவையில் எப்படி தொங்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு யார் பக்கத்துல இருந்து சொல்லியிருப்பாங்க? மரியாள் பக்கத்துல இருந்து சொல்லியிருப்பாங்க. ஏம்மா நீ இப்படி ஆசை ஆசையாக வளர்த்திய, உன் பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படி சொல்லியிருப்பாங்க. இது யாரு கேட்டிருப்பா? இயேசுவங்க என்ன செஞ்சிருப்பார்? இந்த வார்த்தையை கேட்டிருப்பார். அப்போ இயேசு என்ன செய்றார்? தன்னோட தாயை குறித்து அதிகம் என்ன செய்கிறாரு? வியாகுலப்படுத்துறாரு, நினைச்சு பார்க்காரு. நம்ம ஒருவேளை நம்ம மரித்த பின்பு நம்முடைய தாயை யார் ஏற்றுக்கொள்வார், யார் பார்த்து கொள்வாராங்க? இன்னும் காலங்கள் எவ்வளோ இருக்கிறது. ஒரு மகனுடைய பொறுப்பு என்ன? நம்முடைய பொறுப்பு என்ன? தாய் தகப்பனை பார்த்து கொள்ளணும், திருமணமானவர்கள் தன்னுடைய மனைவியை பார்த்து கொள்ளணும், பிள்ளைகளை பார்த்து கொள்ளணும். இது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொறுப்பு. அதுபோல இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த நேரத்தில் ஒரு பொறுப்பு உண்டு. என்னன்னா, தான் மரித்தால் தன்னுடைய தாயாரை யார் பார்த்து கொள்வார்? பெரிய ஒரு காரியம். எல்லாரும் சொல்லுவாங்க, யாராவது மரண படுக்கையில் இருந்தால் சொல்லுவாங்க, எப்பா அவன் கடைசாரி மகனை ஒன்று வர சொல்லுங்க, அவன் கடைசி ஆசையாக ஒன்று பார்த்துக்கிடட்டும். கடைசியாக அவங்க முகத்தை பார்த்த உடனே அவங்க ஜீவன் அவங்கள விட்டு போயிடும். அப்போ இயேசு கிறிஸ்து தன் ஜீவன் போகும் என்று நினைத்திருந்த வேளையில் கடைசி அவர் நினைக்காரு, நம்ம தாயை நமக்கு பிறகு யார் பார்த்துக்கொள்வா? நம்ம எல்லா காரியங்களும் பார்த்தோம். அப்போ அவருக்கு உள்ள பொறுப்பு அங்கே காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்துனுடைய தன் தாயார் மேல் உள்ள தாயார் மேல பாசம், அது மாத்திரம் அவரோட கடமை, அவரோட பொறுப்பை அவர் என்ன செய்றாரு? உணர்ந்து பார்க்கிறார். வாசியுங்கள், லூக்கா 22:44.
லூக்கா 22:44. அவர் மிகவும் வியாகுலப்பட்டு அதிக ஊக்கத்தோட ஜெபம் பண்ணும்போது அவருடைய வியர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாய் விழுந்தது. நல்லா கவனிங்க. அவர் சிலுவையின் பாடுகளை அனுபவிப்பதற்கு முன்பதாகவே அவர் எப்படிப்பட்டு காணப்படுகிறார்? மிகவும் வியாகுலப்பட்டு காணப்படுகிறார். அவருடைய வியர்வை எப்படி காணப்படுகிறதாம்? இரத்தத்தின் பெருந்துளிகளாய் விழுந்தது. நாம ஜெபம் பண்ணும்போது வியர்வை வர மாட்டேங்குது. ஹல்லேலூயா. நம்ம ஜெபம் பண்ணும்போது வியர்வே வர மாட்டேங்குது. ஹியூமிடிட்டி நேரத்தில் மட்டும்தான் நமக்கு வியர்வே வருது. ஆனால் இயேசு கிறிஸ்து ஊக்கமாக ஜெபிக்கும் பொழுது மிகுந்த வியாகுலப்பட்டு பின்பு நடக்கக்கூடிய காரியங்களை அவர் நினைத்து பார்க்கும் பொழுது அவருடைய வியர்வை எப்படி காணப்படுகிறது? இரத்தத்தின் பெருந்துளிகளாய் விழுந்தது. ஹல்லேலூயா. அப்போ அவர் என்ன செய்றாரு? தன்னோட தாயை பார்த்து சொல்றாரு, எம்மா, இனிமே உங்களுக்கு யாரு மகன்? இந்த சகோதரன் வந்து உங்களுக்கு இந்த சீசன் உங்களுக்கு மகனாக இருப்பான். என்னுடைய கடமை, என்னுடைய பொறுப்புகள் என்ன உண்டு அதை இவன் என்ன செஞ்சிருவான்? உங்களுக்கு பார்த்து கொள்ளுவான். உங்களுக்கு உடம்பு முடியல, இவன் கூட்டு போவான் ஆஸ்பத்திரிக்கு. உங்களுக்கு வேற ஏதாவது பலவீனமா அவன் பார்த்து கொள்வான் உங்களுக்கு. அப்ப தாயாருக்கு ஒரு மகன் செய்யக்கூடிய கடமையை அவர் என்ன செய்றார்? தான் மரிக்கிற நேரத்தில் பொறுப்பாக என்ன செய்றார்? தன்னுடைய பொறுப்பை அங்கே வெளிப்படுத்துகிறார், தன்னுடைய கடமையை அவர் வெளிப்படுத்துகிறார். அதே பார்த்து சொல்றாரு, தாயார் பார்த்து சொல்றாரு, அம்மா இதான் உன் மகன், இனிமே நான் என்ன செய்ய போறேன்? மரிக்க போகிறேன், நான் செத்துருவேன், இனிமே யாரு உங்களுக்கு மகன்? இந்த சீசன் தான் உங்களுக்கு மகன். என்ன என்கிட்ட நீங்கள் என்ன பாசமாக இருந்தீங்களோ, என்கிட்ட என்ன எதிர்பார்த்தீங்களோ அதை இனிமே யார் பார்த்துக்கொள்வா? இந்த சீசன் உங்களை பார்த்து கொள்ளுவான் அப்படின்னு இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரு? தன்னுடைய மரண நேரத்திலும் கூட அந்த பொறுப்பான காரியத்தில் தன்னுடைய கடமையை தேவன் வெளிப்படுத்தினார். அடுத்து வாசியுங்கள், எபேசியர் 2:13. சீக்கிரமாக முடிச்சிருவோம். எபேசியர் 2:13.
முன்னே தூரமாயிருந்த நீங்கள்
முன்னே தூரமாயிருந்த நீங்கள்
இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள்.
கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே யாரெல்லாம் சமீபமாக இருக்கும்? நம்மளா இல்லை? இப்படி இங்க இருக்கவங்க எல்லாரும் சமீபமாக இருக்குமா இல்லையா? ஹல்லேலூயா. இப்போ நம்ம கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நாம் இப்படி எப்படி இருக்கிறோம்? கிறிஸ்துவுக்குள் எப்படி இருக்கோம்? சமீபமாக இருக்கிறோம். அடுத்து வாசியுங்கள், 1 கொரிந்தியர் 3:16. 1 கொரிந்தியர் 3:16.
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். யாரு? நாம இங்க சபையில குடியிருக்கிற நாம் தான் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம்.
தேவனுடைய
நம்மிடத்தில் என்ன கட்டப்பட வேண்டும்? தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும். முதலாவது தேவனுடைய ராஜ்யம் எங்க கட்டப்பட வேண்டும்? சபையிலையா? சபைக்கு முன்பதாக நம்முடைய குடும்பத்தில் என்ன தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும். தேவனுடைய ராஜ்யம் எப்பொழுது கட்டப்படும்? நம்மிடத்தில் சில பொறுப்புகள் இருக்கு. அந்த பொறுப்புகளை நாம் சரியா செய்தோம் என்றால் நம்முடைய குடும்பத்தில் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படும். தேவனுடைய ராஜ்யம் சும்மா எல்லாம் கட்டப்படாது. நம்முடைய பொறுப்புகள் சில இருக்கிறது. அதை சில மட்டும் 1-2 காரியங்களை மட்டும் பார்ப்போம். நீதிமொழிகள் 14:1.
நீதிமொழிகள் 14:1. அப்ப நம்முடைய பொறுப்புகளில் நாம் என்ன செய்யணும்? சரியாக செயல்பட்டோம் என்றால் தேவனுடைய ராஜ்யத்தை நாம் என்ன செய்ய முடியும்? கட்ட முடியும். வாசிங்கள். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். அப்ப சகோதரிமாரெல்லாம் இங்க இருக்கீங்க. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். எப்படி கட்டுவது? புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். வீட்டை கட்டுவது என்பது என்ன? தன் கணவருடைய கௌரவம், பிள்ளைகளுடைய வளர்ப்பு, குடும்ப காரியங்கள், இதெல்லாத்தையும் பொறுப்பாய் செயல்படும் போது அந்த குடும்பம் என்ன செய்யப்படுகிறது? கட்டப்படுகிறது. அப்ப கிறிஸ்துவை இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொருவரும் எப்படி இருக்கணும்? புத்தியுள்ள ஸ்திரீகளாய் காணப்பட வேண்டும். நாம் புத்தியுள்ள ஸ்திரீகளாய் காணப்பட்டோம் என்றால் தேவனுடைய ராஜ்யம் எங்கே கட்டப்படும்? நம்முடைய வீட்டிலே கட்டப்படும், நம்முடைய குடும்பத்திலே கட்டப்படும். வாசிங்கள் அடுத்து நீதிமொழிகள் 31:27.
31.
நீதிமொழிகள் 31:27.
31.
அண்ணன் அதுக்குள்ள அங்கே போட்டுறார்களுக்கு.
அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டு காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாயிருக்கிறாள்.
வீட்டு காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாயிருக்கிறார். புத்தியுள்ள ஸ்திரீ எப்படி இருக்கிறாள்? தன் வீட்டை கட்டுகிறாள். அது மாத்திரமல்ல, தன்னுடைய குடும்ப காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாயிருக்கிறாள். தன் கணவனுடைய காரியம் எப்படி நடக்கிறது, தன் பிள்ளைகள் என்ன எங்கே போறாங்க, என்ன படிக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, அதில் அவள் என்ன செய்கிறார்? கண்ணோக்கமாயிருக்கிறாள். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். தேவனுடைய ராஜ்யம் நம்முடைய குடும்பத்தில் கட்டப்பட வேண்டும் என்றால் ஸ்திரீகளுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்பு என்னது? புத்தியுள்ள ஸ்திரீகளாய் நாம் நடக்க வேண்டும். அது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொறுப்பு. பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்னது? இயேசு கிறிஸ்து கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்னது? இயேசு கிறிஸ்து நிறைய பொறுப்பு இருந்துச்சு. ஆனாலும் அவர் தன்னுடைய தாயாரை என்ன செய்யணும்? கவனிக்கணும் ஒரு சீசனை ஏற்படுத்தி கொடுத்தார். அது அவருடைய பொறுப்பாக இருந்தது. அதுபோல தேவனுடைய ராஜ்யம் நம்முடைய குடும்பத்தில் கட்டப்பட வேண்டும் என்றால் ஸ்திரீகள் எப்படி இருக்கணும்? புத்தியுள்ள ஸ்திரீகளாக இருக்கணும். நம் குடும்பத்தில் உள்ள காரியங்களை மிகவும் என்ன செய்யணும்? கண்ணோக்கமாக இருக்கணும். அடுத்து வாசிங்க நீதிமொழி 28, 27, 28.
அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள்.
எத்தனை குடும்பத்தில் இன்னைக்கு பிள்ளைய சொல்லுவாங்க, அம்மா நீங்கள் பாக்கியம்மா, உங்களுக்கு நான் பிறந்தது ரொம்ப புண்ணியம் செஞ்சிருக்கணும். எத்தனை குடும்பத்தில் சொல்லுதோம்? கிடையாது. அடுத்து வாசிங்க.
அவள் புருஷரும் அவளை பார்த்து, அநேக பெண்கள் குணசாலிகளாய் இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் பேர் கண்டவள் என்று அவளை புகழுகிறார்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஒவ்வொருத்தர் என்ன செய்யணும்? புகழணும். எப்படி புகழ்வாங்க? சும்மா எல்லாம் புகழ மாட்டாங்க. தன் குடும்பத்து காரியத்தில் எந்த ஸ்திரீ கண்ணோக்கம் ஆகிறாளோ அவருடைய கணவர் என்ன செய்வாங்க? புகழுவாங்க. எம்மா எத்தனையோ பேர் பொண்ணு பார்க்க போனோம், ஆனால் கடைசியில் உன்னை கெட்டினது எனக்கு பாக்கியம்மா அப்படின்னு நினைச்சேனும் கணவர் நம்மளை பார்த்து சொல்லணும். அந்த அளவுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பொறுப்பாய் நடந்து கொள்ள வேண்டும். அப்போ புத்தியுள்ள ஸ்திரீகளாக நீங்கள் நடக்கும் பொழுது உங்கள் கணவர்கள் என்ன உங்களை பார்த்து என்ன சொல்வார்கள்? நீங்கள் பாக்கியவதிகள் என்று சொல்வார்கள்.
அப்போ நீங்கள் என்ன சொல்ல, குடும்ப காரியத்தில் நீங்கள் ஒவ்வொருவரையும் எப்படி இருக்கணும்? பொறுப்பாக இருக்கணும். உங்கள் பிள்ளைகளோட காரியத்தில், கணவருடைய காரியத்தில் அவரோட முகத்தை பார்த்தோன்னு சொல்லி, அப்பா என் கணவர் ஆஃபீஸில் வரும்போது அவர் முகத்தை பார்த்தோன்னு சொல்லணும். இன்றைக்கி என் கணவர் ரொம்ப ஒரு மாதிரி சோகமாக இருக்கார், ஆஃபீஸில் என்னமோ நடந்திருக்கு, இன்னும் அங்கே ஒரு ஹார்லிக்ஸ் குடிங்க அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது, எம்மா நீ பாக்கியவதி, யார் சொல்லுவா? கணவர் சொல்லுவாங்க. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? புத்தி உள்ள ஸ்திரீகளாய் நாம் நடந்து கொள்ளும் பொழுது நீங்கள் பாக்கியவதிகளாய் மாறுவீர்கள். எப்பொழுது உங்கள் கணவர் வாயினால் சொல்லணும், எம்மா நீங்கள் பாக்கியவதின்னு. அடுத்து வாசிங்கள், குடும்ப தலைவனுக்கு அடுத்து எபேசியர் 5:25. எபேசியர் 5:25.
புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூருங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குவதற்கு.
28 வாசிங்க, 5:28.
5:20.
தங்கள் மனைவிகளை தன் சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்களிடத்தில் அன்பு கூற வேண்டும். இது நமக்கு கொடுக்கக்கூடிய பொறுப்பு. மனைவிகளுக்கு சில பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஒரு பொறுப்பு தான் புத்தி உள்ள ஸ்திரீ, அந்த எடுத்துக்காட்டு நேரம் இல்லாதனால. அப்போ கணவருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது? கணவன்மார்கள் தன்னுடைய சொந்த சரீரமாக யாரை பாவிக்கணும்? மனைவிகளை பாவிக்க வேண்டும். அவருக்கு அன்பு செலுத்த வேண்டும். நம்ம கடைக்கு போனால் நமக்கு சிக்கன் 65 சாப்பிடுதோம், சாண்ட்விச் சாப்பிடுதோம். வீட்டில் உள்ளவங்களுக்கு வரும்போது குப்பூஸ் வாங்கிட்டு வந்துடக்கூடாது. ஹல்லேலூயா. தன்னுடைய சொந்த சரீரமாக அவர்களை என்ன செய்ய வேண்டும்? பாவிக்க வேண்டும். அது நமக்கு கொடுக்கப்பட்டக்கூடிய பொறுப்பு. கணவன்மார் ஒவ்வொருவரும் என்ன செய்யணும்? தன்னுடைய மனைவியை சொந்த சரீரமாக பாவிக்க வேண்டும். கணவர் என்ன செய்யறார்? மார்க்கெட்ல இருந்து, பங்காளி மார்க்கெட் எங்க ஒரு நெக்ஸ்ட் எதுல இருந்து காய்கறி வாங்கிட்டு வராரு. காய்கறி வாங்கிட்டு வரும்பொழுது அதில் சில என்ன செய்வார், இருட்டு நேரத்தில் அவரே டென்ஷனில் ஆஃபீஸ்லேருந்து வந்திருப்பார். கொஞ்சம் காய்கறி லேசாக தக்காளி அழுவி இருக்கலாம், ரெண்டு முருங்கைக்காய் வாடி இருக்கலாம், கத்திரிக்காய் லேசாக சொத்தத்தை மறந்துருக்கும். வந்தோடனே அம்மா இந்த அம்மா காய்கறி அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்காரும்போது ஒரு டீ போட்டு வாமான்னு சொல்லும்போது கிச்சனில் போயிட்டு என்னத்தை தான் காய்கறி எடுத்து வாங்கிட்டு வந்திருக்கியா, ஒன்றாவது உருப்படியாக வாங்க தெரியுதா அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் சொல்றாரு, ஏம்மா என்னம்மா ஆச்சு, நல்லா தானே இருந்துச்சு. என்னத்தை நல்லா இருந்துச்சு, ஒரு காய்கறி உருப்படியாக வாங்க முடியல, உங்களுக்கு ஒரு சாய் ஒரு கேடா அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, எந்த நாய் சொல்லிச்சு காய்கறி சரியில்லைன்னு? இங்கே தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுமா? கட்டப்படாது. தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படாது. அப்போ என்ன செய்யணும்? ஒருவருக்கொருவர் அன்புள்ளவர்களாய் நாம் காணப்படும் பொழுது தேவனுடைய ராஜ்யம் எங்கே கட்டப்படுகிறது? நம்முடைய குடும்பத்திலே கட்டப்படுகிறது. இது ஸ்திரீகளுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு, அதுபோல கணவர்களுக்கு கொடுக்கப்பட்டக்கூடிய பொறுப்பு. அடுத்து பிள்ளைகளுக்கு வாசிங்கள், எபேசியர் 6:2-3. ஆ ஆ ம் இது பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டக்கூடிய பொறுப்பு. முதல்ல மனைவிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை பார்த்தோம், திரும்ப கணவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு. இப்போ பிள்ளைகளுக்கு, நம்முடைய பிள்ளைகள்லாம் யார்? நாமளும் பிள்ளைகள் தான். நம்முடைய பெற்றோர்களுக்கு நாம் பிள்ளைகள். அப்போ நம்முடைய வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தன்னுடைய தகப்பனின் தாயும் கனம் பண்ண வேண்டும். அது மிகுந்த கடமையாக இருக்கிறது, நமக்கு உள்ள கடமை. இயேசு கிறிஸ்துவை பாருங்க, அவ்வளோ அற்புதங்களை செஞ்சவர், அதிசயங்களை செஞ்சவர். ஆனாலும் தன்னுடைய தாய் மேலே அவர் என்ன செஞ்சார்? அன்பு வைத்தார், கனப்படுத்தினார். அதுபோல நாமளும் நம்முடைய தாய் தகப்பன்மாரை என்ன செய்யணும்? கனப்படுத்த வேண்டும். நாம் கனப்படுத்தும் பொழுது தேவனுடைய ராஜ்யம் நம்ம குடும்பத்திலே கட்டப்படுகிறதா இருக்கிறது. தேவன் தாமே உங்களை அவரையும் தேவன் ஆசீர்வதிப்பார். ஆமென்.